ஸுரா மரியம். பொருள் ஈசா நபியின் தாயார். அத்தியாயம் பத்தொன்பது, மொத்த வசனங்கள் தொன்னூற்றி எட்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். கஃப் ஹ ய ஐன் சாத். இது உமது இறைவன் தனது அடியார் ஜக்கரியாவுக்கு செய்த அருளை கூறுதல். அவர் தமது இறைவனை ரகசியமாக அழைத்து பிரார்த்தித்தார். என் இறைவா, என் எலும்பு பலவீனம் அடைந்து விட்டது, தலையும் நரையால் மின்னுகிறது. என் இறைவா, உன்னிடம் பிரார்த்தித்ததில் நான் துர்ப்பாக்கியசாலியாக இருந்ததில்லை. எனக்கு பின் உறவினர்கள் குறித்து நான் அஞ்சுகிறேன். என் மனைவியும் பிள்ளை பேறு அற்றவளாக இருக்கிறார். எனவே ஒரு உதவியாளனை உன் புறத்திலிருந்து நீ எனக்கு வழங்குவாயாக. அவர் எனக்கும் யாக்கோபின் குடும்பத்தாருக்கும் வாரிசாவார். என் இறைவா, அவரை உன்னால் புரிந்து கொள்ளப்பட்டவராக ஆக்குவாயாக என்றார். ஜக்கரியாவே, ஒரு புதல்வன் பற்றி உமக்கு நாம் நற்செய்தி கூறுகிறோம். அவரது பெயர் யஹ்யா. இப்பெயரிடப்பட்டவரை இவருக்கு முன் நாம் ஏற்படுத்தியதில்லை என இறைவன் கூறினான். என் இறைவா, எனக்கு எப்படி புதல்வன் தோன்றுவான்? என் மனைவியோ பிள்ளை பேறு அற்றவளாக இருக்கிறார். நானோ முதுமையின் இறுதியை அடைந்து விட்டேன் என்று அவர் கூறினார். அப்படித்தான் என்று இறைவன் கூறினான். அது எனக்கு எளிதானது. நீர் எந்த பொருளாகவும் இல்லாதிருந்த நிலையில் உம்மை படைத்தேன் எனவும் உமது இறைவன் கூறினான் என்று கூறப்பட்டது. என் இறைவா, எனக்கொரு அடையாளத்தை காட்டு என்று அவர் கேட்டார். குறைபாடற்ற நிலையில் நீர் இருந்தும் மூன்று இரவுகள் மனிதர்களிடம் நீர் பேச மாட்டீர் என்பதே உமக்கு அடையாளம் என்று அவன் கூறினான். தொழுமிடத்தை விட்டு அவர் தமது சமுதாயத்திடம் வந்து, காலையிலும் மாலையிலும் துதியுங்கள் என்று சைகையால் அறிவித்தார். யஹ்யாவே, இவ்வேதத்தை பலமாக பிடித்துக் கொள்வீராக என்று கூறினோம். சிறுவராக இருக்கும் போதே அவருக்கு அதிகாரத்தை அளித்தோம். நம்மிடமிருந்து இரக்கத்தன்மை பெற்றவராகவும் தூய்மையானவராகவும் நம்மை அஞ்சுபவராகவும் தமது பெற்றோருக்கு நன்மை செய்பவராகவும் அவர் இருந்தார். பாவம் செய்பவராகவோ அடக்குமுறை செய்பவராகவோ அவர் இருக்கவில்லை. அவர் பிறந்த நாளிலும் அவர் மரணிக்கும் நாளிலும் உயிருடன் அவர் எழுப்பப்படும் நாளிலும் அவர் மீது நிம்மதி உண்டு. இவ்வேதத்தில் மரியம்மை பற்றியும் நினைவூட்டுவீராக. தமது குடும்பத்தினரை விட்டு கிழக்கு திசையில் உள்ள இடத்தில் அவர் தனித்திருந்தார்.
அவர்களை விட்டும் ஒரு திரையை அவர் போட்டுக்கொண்டார். அவரிடம் நமது ரூஹை அனுப்பினோம். அவர் முழுமையான மனிதராக அவருக்கு தோற்றமளித்தார். நீர் இறையச்சமுடையவராக இருந்தால் உம்மை விட்டும் அளவற்ற அருளாளனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று மரியம் கூறினார். நான் உமக்கு பரிசுத்தமான புதல்வனை அன்பளிப்பு தருவதற்காக வந்த உமது இறைவனின் தூதன் என்று அவர் கூறினார். எந்த ஆணும் என்னை தீண்டாமலும் நான் நடத்தை கெட்டவளாக இல்லாமலும் இருக்க எனக்கு எப்படி புதல்வன் உருவாக முடியும் என்று மரியம் கேட்டார். அப்படித்தான் என்று இறைவன் கூறினான். இது எனக்கு எளிதானது. அவரை மக்களுக்கு சான்றாகவும் நம் அருளாகவும் ஆக்குவோம். இது நிறைவேற்றப்பட வேண்டிய கட்டளை எனவும் உமது இறைவன் கூறினான் என்று ஜிப்ரீல் கூறினார். பின்னர் கருவுற்று அக்கருவுடன் தூரமான இடத்தில் ஒதுங்கினார். பிரசவ வலி அவரை ஒரு பேரீச்சை மரத்தின் அடிப்பாகத்திற்கு கொண்டு சென்றது. நான் இதற்கு முன்பே இறந்து அடியோடு மறக்கடிக்கப்பட்டவளாக இருந்திருக்க கூடாதா என்று அவர் கூறினார். கவலைப்படாதீர், உமது இறைவன் உமக்கு கீழே ஊற்றை ஏற்படுத்தியுள்ளான் என்று அவரது கீழ்ப்புறத்திலிருந்து வானவர் அழைத்தார். பேரீச்சை மரத்தின் அடிப்பாகத்தை உலுக்குவீராக, அது உம் மீது பசுமையான பழங்களைச் சொரியும் என்றார். நீர் உண்டு பருகி மன நிறைவடைவீராக. மனிதர்களில் எவரையேனும் நீர் கண்டால் நான் அளவற்ற அருளாளனுக்கு நோன்பு நோற்பதாக நேர்ச்சி செய்துவிட்டேன், எந்த மனிதனுடனும் பேச மாட்டேன் என்று கூறுவீராக. பிள்ளையை பெற்று அப்பிள்ளையை தமது சமுதாயத்திடம் கொண்டு வந்தார். மரியமே, பயங்கரமான காரியத்தை செய்துவிட்டாயே என்று அவர்கள் கேட்டனர். ஹாரூனின் சகோதரியே, உனது தந்தை கெட்டவராக இருந்ததில்லை, உனது தாயும் நடத்தை கெட்டவராக இருந்ததில்லை என்றனர். அவர் குழந்தையை சுட்டி காட்டினார். தொட்டிலிலுள்ள குழந்தையிடம் எவ்வாறு பேசுவோம் என்று அவர்கள் கேட்டார்கள். உடனே அவர், அக்குழந்தை, நான் அல்லாஹுவின் அடியான், எனக்கு அவன் வேதத்தை அளித்தான், என்னை நபியாக்கினான் என்று கூறினார். நான் எங்கே இருந்த போதும் பாக்கியம் பொருந்தியவனாகவும் ஆக்கினான். நான் உயிருடன் இருந்து என் தாயாருக்கு நன்மை செய்பவனாகவும் இருக்கும் காலமெல்லாம் தொழுமாறும் ஜகாத் கொடுக்குமாறும் எனக்கு கட்டளையிட்டான். என்னை துர்ப்பாக்கியசாலியாகவும் அடக்குமுறை செய்பவனாகவும் அவன் ஆக்கவில்லை. நான் பிறந்த நாளிலும் நான் மரணிக்கும் நாளிலும் நான் உயிருடன் எழுப்பப்படும் நாளிலும் என் மீது சலாம் இருக்கிறது என்றார்.
இவரே மரியமின் மகன் ஈசா. அவர்கள் சந்தேகம் கொண்டிருந்த உண்மை செய்தி இதுவே. எந்த பிள்ளையையும் ஏற்படுத்திக் கொள்வது அல்லாஹுவுக்கு தகுதியானதன்று. அவன் தூயவன். ஒரு காரியத்தை பற்றி அவன் முடிவெடுத்தால் ஆகு என்றே அதற்கு கூறுவான். உடனே அது ஆகிவிடும். அல்லாஹுவே எனது இறைவனும் உங்கள் இறைவனுமாவான். எனவே அவனையே வணங்குங்கள். இதுவே நேரான வழி என்று கூறுவீராக. அவர்களுக்கிடையே உள்ள பல்வேறு பிரிவினரும் முரண்பட்டனர். மகத்தான நாள் வரும்போது ஏக இறைவனை மறுப்போருக்கு கேடு உள்ளது. நம்மிடம் அவர்கள் வரும் நாளில் தெளிவாக பார்ப்பார்கள், தெளிவாக கேட்பார்கள். எனினும் அநீதி இழைத்தோர் அன்று பகிரங்கமான வழிகேட்டில் இருப்பார்கள். அவர்கள் எண்ணி பார்க்காமலும் நம்பிக்கை கொள்ளாமலும் இருக்கும் போது காரியம் முடிக்கப்பட்டு நட்டம் ஏற்படுத்தும் நாளை பற்றி எச்சரிப்பீராக. பூமிக்கும் அதன் மேல் இருப்போருக்கும் நாம் வாரிசாவோம். அவர்கள் நம்மிடமே திரும்ப கொண்டு வரப்படுவார்கள். இவ்வேதத்தில் இப்ராஹீமை பற்றியும் நினைவூட்டுவீராக. அவர் மிக்க உண்மையாளராகவும் நபியாகவும் இருந்தார். என் தந்தையே, செவியுறாததையும் பார்க்காததையும் உமக்கு எந்த பயனும் அளிக்காததையும் ஏன் வணங்குகிறீர் என்று அவர் தமது தந்தையிடம் கூறியதை நினைவூட்டுவீராக. என் தந்தையே, உமக்கு கிடைக்காத ஞானம் எனக்கு கிடைத்துள்ளது. எனவே என்னை பின்பற்றுவீராக. உமக்கு நேரான பாதையை காட்டுகிறேன் என்றும் கூறினார். என் தந்தையே, ஷைத்தானை வணங்காதீர். ஷைத்தான் அளவற்ற அருளாளனுக்கு மாறு செய்பவனாவான் என்றும் கூறினார். என் தந்தையே, அளவற்ற அருளாளனிடமிருந்து உமக்கு வேதனை வந்துவிடுமோ எனவும் ஷைத்தானுக்கு உற்ற நண்பராக ஆகிவிடுவீரோ எனவும் நான் அஞ்சுகிறேன் என்றார். இப்ராஹீமே, எனது கடவுள்களையே நீ அலட்சியப்படுத்துகிறாயா? நீ விலகிக் கொள்ளாவிட்டால் உன்னை கல்லால் எறிந்து கொள்வேன். நீண்ட காலம் என்னை விட்டு விலகிவிடு என்று தந்தை கூறினார். உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். உங்களுக்காக என் இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுவேன். அவன் என்னிடம் அன்பு மிக்கவனாக இருக்கிறான். உங்களையும் அல்லாஹுவையன்றி நீங்கள் பிரார்த்திப்பவற்றையும் விட்டு விலகிக் கொள்கிறேன். என் இறைவனிடமே பிரார்த்தனை செய்வேன். எனது இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதில் துர்பாக்கியசாலியாக ஆகாமல் இருப்பேன் என்று இப்ராஹிம் கூறினார். அவர்களையும் அல்லாஹுவை அன்றி அவர்கள் வணங்கி வந்தவற்றையும் விட்டு அவர் விலகிய போது அவருக்கு இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் அன்பளிப்பாக வழங்கினோம். இருவரையும் நபியாக்கினோம். அவர்களுக்கு நமது அருளையும் அன்பளிப்பாக வழங்கினோம். அவர்களுக்கு உயர்வான புகழையும் ஏற்படுத்தினோம்.
இவ்வேதத்தில் மூசாவை பற்றியும் நினைவூட்டுவீராக. அவர் தேர்வு செய்யப்பட்டவராகவும் தூதராகவும் நபியாகவும் இருந்தார். தூர் மலையின் வலப்பகுதியிலிருந்து அவரை அழைத்தோம். நம்மிடம் பேசுவதற்காக அவரை நெருக்கமாக்கினோம். நமது அருளால் அவரது சகோதரர் ஹாரூனை நபியாக அவருக்கு அன்பளிப்பு செய்தோம். இவ்வேதத்தில் இஸ்மாயிலையும் நினைவூட்டுவீராக. அவர் வாக்கை நிறைவேற்றுபவராகவும் தூதராகவும் நபியாகவும் இருந்தார். அவர் தமது குடும்பத்தாருக்கு தொழுகையையும் ஜகாத்தையும் ஏவுபவராக இருந்தார். தமது இறைவனால் திருப்தி கொள்ளப்பட்டவராகவும் இருந்தார். இவ்வேதத்தில் இத்ரீஸையும் நினைவூட்டுவீராக. அவர் மிக்க உண்மையாளராகவும் நபியாகவும் இருந்தார். அவரை உயரமான தகுதிக்கு உயர்த்தினோம். அவர்கள் ஆதமுடைய வழித்தோன்றல்களிலும் நூஹுடன் நாம் கப்பலில் ஏற்றியவர்களிலும் இப்ராஹிம், இஸ்ராயேல் ஆகியோரின் வழித்தோன்றல்களிலும் நாம் நேருவழி காட்டி தேர்ந்தெடுத்த நபிமார்களாவர். அவர்கள் மீது அல்லாஹ் அருள் புரிந்தான். அவர்களிடம் அளவற்ற அருளாளனின் வசனங்கள் கூறப்பட்டால் அழுது சஜதாவில் விழுவார்கள். அவர்களுக்கு பின்னர் வழித்தோன்றல்கள் வந்தனர். அவர்கள் தொழுகையை பாழாக்கினர், மனோ இச்சைகளை பின்பற்றினர். அவர்கள் பின்னர் நட்டத்தை சந்திப்பார்கள். திருந்தி நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்தவரை தவிர அவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள். சிறிதளவும் அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள். அவை நிலையான சொர்க்கச் சோலைகள். அளவற்ற அருளாளன் அதை தனது அடியார்களுக்கு வாக்களித்து மறைவாக வைத்துள்ளான். அவனது வாக்கு நிறைவேற்றப்படும். அங்கே சலாம் என்பதை தவிர எந்த வீணானதையும் அவர்கள் செவியுற மாட்டார்கள். அங்கே காலையிலும் மாலையிலும் அவர்களுக்குரிய உணவுகள் உள்ளன. நமது அடியார்களில் நம்மை அஞ்சுவோரை இந்த சொர்க்கத்துக்கு வாரிசுகளாக்குவோம். முஹம்மதே, உமது இறைவனின் கட்டளை இருந்தால் தவிர இறங்க மாட்டோம். எங்களுக்கு முன்னுள்ளதும் பின்னுள்ளதும் அவற்றுக்கு இடையே உள்ளதும் அவனுக்கே உரியன. உமது இறைவன் மறப்பவனாக இல்லை என்பதை இறைவன் கூறச் சொன்னதாக ஜிப்ரீல் கூறினார். வானங்களுக்கும் பூமிக்கும் அவற்றுக்கு இடையே உள்ளவற்றுக்கும் அவனே இறைவன். எனவே அவனை வணங்குவீராக. அவனது வணக்கத்திற்காக சிரமங்களை சகித்துக் கொள்வீராக. அவனுக்கு நிகரானவனை நீர் அறிகிறீரா? நான் இறந்து விட்டால் இனிமேல் உயிருள்ளவனாக எழுப்பப்படுவேனா என்று மனிதன் கேட்கிறான். முன்னர் எந்த பொருளாகவும் இல்லாதிருந்த நிலையில் அவனை படைத்தோம் என்பதை மனிதன் சிந்திக்க வேண்டாமா?
உமது இறைவன் மீது சத்தியமாக அவர்களையும் ஷைத்தான்களையும் ஒன்று திரட்டுவோம். பின்னர் அவர்களை நரகைச் சுற்றி மண்டியிட்டோராக நிறுத்துவோம். பின்னர் ஒவ்வொரு கூட்டத்திலும் அளவற்ற அருளாளனுக்கு மாறு செய்வதில் மிக கடுமையாக இருந்தோரை தனியாக பிரிப்போம். அதில் கருகுவதற்கு தகுதியுடையோர் யார் என்பதை நாம் நன்றாக அறிவோம். உங்களில் எவரும் அதை கடக்காமல் இருக்க முடியாது. இது உமது இறைவனால் நிறைவேற்றப்படும் கடமை. பின்னர் நம்மை அஞ்சியோரை காப்பாற்றுவோம். அநீதி இழைத்தோரை மண்டியிட்டோராக அதிலேயே விட்டு விடுவோம். நமது தெளிவான வசனங்கள் அவர்களுக்கு கூறப்படும் போது நம் இரு கூட்டத்தினரில் சிறப்பான தங்குமிடத்திலும் சிறப்பான சபையிலும் இருப்போர் யார் என்று நம்பிக்கை கொண்டோரை நோக்கி ஏக இறைவனை மறுப்போர் கேட்கின்றனர். இவர்களை விட அழகிய சாதனங்களுடனும் தோற்றத்துடனும் இருந்த எத்தனையோ தலைமுறையினரை இவர்களுக்கு முன் அளித்துள்ளோம். வழிகேட்டில் இருப்போருக்கு அளவற்ற அருளாளன் அவகாசத்தை நீடிக்கிறான் என்று கூறுவீராக. எச்சரிக்கப்பட்ட வேதனையை அல்லது யுகமுடிவு நேரத்தை அவர்கள் சந்திக்கும் போது கெட்ட தங்குமிடத்திற்குரியவரும் பலவீனமான படையுடையவரும் யார் என்பதை அறிவார்கள். நேர்வழி பெற்றோருக்கு நேர்வழியை அல்லாஹ் அதிகமாக்குகிறான். நிலையான நல்லறங்களே உமது இறைவனிடம் சிறந்த கூலிக்கும் சிறந்த தங்குமிடத்திற்கும் உரியது. நமது வசனங்களை மறுத்தவனை கண்டீரா? எனக்கு செல்வமும் சந்ததியும் வழங்கப்படும் என்று கூறுகிறான். மறைவானவற்றை இவன் கண்டுபிடித்து விட்டானா? அல்லது அளவற்ற அருளாளனிடம் ஏதேனும் உறுதிமொழியை பெற்றானா? அவ்வாறு ஏதுமில்லை. அவன் கூறுவதை பதிவு செய்வோம். அவனுக்கு வேதனையை ஒரே அடியாக நீட்டுவோம். அவன் எதை பற்றி பேசினானோ அதற்கு அவனது செல்வங்களுக்கும் சந்ததிகளுக்கும் நாமே வாரிசாகி விடுவோம். தன்னந்தனியாக நம்மிடம் அவன் வருவான். தங்களுக்கு உதவுவார்கள் என அல்லாஹுவை அன்றி பல கடவுள்களை அவர்கள் ஏற்படுத்திக் கொண்டனர். அவ்வாறு இல்லை. தங்களை இவர்கள் வணங்கியதை அவர்கள் மறுத்து இவர்களுக்கு எதிராவார்கள். ஒரே அடியாக தூண்டி விடுவதற்காக நம்மை மறுப்போரிடம் ஷைத்தான்களை அனுப்புகிறோம் என்பதை நீர் அறியவில்லையா? எனவே அவர்கள் விஷயத்தில் அவசரப்படாதீர். அவர்களுக்காக துல்லியமாக கணக்கிடுகிறோம். இறைவனை அஞ்சுவோரை அளவற்ற அருளாளனிடம் குழுவாக ஒன்று சேர்க்கும் நாளில் குற்றவாளிகளை நரகை நோக்கி தாகமுள்ளோராக ஓட்டிச் செல்வோம். அளவற்ற அருளாளன் பிள்ளையை ஏற்படுத்திக் கொண்டான் என்று அவர்கள் கூறுகின்றனர்.
அபாண்டத்தையே கொண்டு வந்து விட்டீர்கள். அளவற்ற அருளாளனுக்கு பிள்ளை இருப்பதாக அவர்கள் வாதிடுவதால் வானங்கள் வெடித்து பூமி பிளந்து மலைகள் நொறுங்க பார்க்கின்றன. பிள்ளையை ஏற்படுத்திக் கொள்ளும் அவசியம் அளவற்ற அருளாளனுக்கு இல்லை. வானங்களிலும் பூமியிலும் உள்ள ஒவ்வொருவரும் அளவற்ற அருளாளனிடம் அடிமையாகவே வருவார்கள். அவர்களை அவன் சரியாக எண்ணி கணக்கிட்டிருக்கிறான். அவர்கள் அனைவரும் கியாமத்து நாளில் அவனிடம் தன்னந்தனியாகவே வருவார்கள். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோரிடம் அளவற்ற அருளாளன் அன்பு செலுத்துவான். முஹம்மதே, நம்மை அஞ்சுவோருக்கு நீர் இதன் மூலம் நற்செய்தி கூறுவதற்காகவும் பிடிவாதம் பிடிக்கும் கூட்டத்துக்கு எச்சரிக்கை செய்வதற்காகவுமே உமது மொழியில் இதை எளிதாக்கியுள்ளோம். எத்தனையோ தலைமுறையினரை இவர்களுக்கு முன்னர் அளித்துள்ளோம். அவர்களில் எவரையாவது நீர் காண்கிறீரா? அல்லது அவர்களுடைய இலேசான சப்தத்தை நீர் கேட்கிறீரா?